இப்போ நான் பேசக்கூடிய தலைப்பு வந்து நம் எதிர்பார்ப்பு எதுவாக இருக்க வேண்டும், நம்முடைய எதிர்பார்ப்பு எதுவாக இருக்க வேண்டும் என்கிற அந்த தலைப்பில் பேச போகிறேன். அதுக்கு முன்னால் ஒரு நிமிஷம் ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். எங்களை நேசிக்கிற எங்களை அன்புள்ள கர்த்தாவே, இந்த நேரத்தில் ஆண்டவரே எங்களுடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்கணுங்கிற அந்த தலைப்பின் கீழே பேச போகிறேன். இந்த பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும். பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இடைப்பட்டு ஆண்டவரே அந்த ச சத்தியத்தை நாங்கள் அறிந்து கொள்ளும் அறிவை நாங்கள் அடைய நீர் உதவி செய்ய வேண்டுமாறு வேண்டுகிறோம் சுவாமி. எங்களுடைய அந்த எதிர்பார்ப்பு உம்முடைய பிரசன்னத்தை காண வேண்டும், பல்லவராஜ்யத்தை பல்லவராஜ்ய பாக்கியத்தை அடைய வேண்டும் என்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்பாக நாங்கள் அதை எங்களுடைய மனசில் கொள்ள நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க அப்பா. இந்த எல்லா சத்தியத்தையும் நாங்கள் அறிந்து கொள்ளும் அந்த அறிவை எங்களுக்கு தாருங்க. நிறைய பொறுப்படுத்தி நடத்துங்க. எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இந்த பிரசன்னத்தில் நிறைத்தள்ளும். மீட்பு மூலம் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். நம்முடைய எதிர்பார்ப்பு வந்து எதுவாக இருக்கணுங்கிறதுக்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வசனம் வந்து தீத்து ரெண்டு பதினொன்னுலேருந்து பதினாலு வரையலாம். ஏனெனில் எல்லா மனுஷருக்கும் இரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபையானது பிரசன்னமாகி நாம் அவபக்தியையும் லௌகிக இச்சைகளையும் வெறுத்து தெளிந்த புத்தியும் நீதியும் தேவபக்தியும் உள்ளவர்களாய் இவ்வுலகத்திலே ஜீவனம் பண்ணி நாம் நம்பி இருக்கிற ஆனந்த பாக்கியத்துக்கும் மகா தேவனும் நமது இரட்சகருமாகி இயேசு கிறிஸ்துவனுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி நமக்கு போதிக்கிறது. அவர் நம்மை சகல அக்கிரமங்களின்றும் மீட்டுக்கொண்டு தமக்குரிய சொந்த ஜனங்களாகவும் நற்கிரியைகளை செய்ய பக்தி வைராக்கியம் உள்ளவர்களாகவும் நம்மை சுத்திகரிக்கும்படி நமக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார். இங்கே எதிர்பார்ப்பு எதுவாக இருக்கணும், நம்முடைய எதிர்பார்ப்பு எதுவாக இருக்கணுங்கிறத எந்த வசனத்தில் சொல்லியிருக்குன்னா பதிமூணாவது வசனத்தில் சொல்லியிருக்கு. அதாவது நாம் நம்பி இருக்கிற ஆனந்த பாக்கியத்துக்கும் மகாதேவனும் நம்ம இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கும் எதிர்பார்த்து கொண்டிருக்கணும் என்கிறது. அவருடைய மகாதேவனும் நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து, இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த மகிமையின் பிரசன்னமாகுதல், அவருடைய ரெண்டாம் வருகை, அந் அதை பார்க்கணும். அதுதான் அந்த மகிமையின் பிரசன்னமாகுதலை நம்ம பார்க்கணும் என்கிறதுக்காக நம்ம எதிர்பார்த்துட்ருக்கணும். அதுபோல் நாம் நம்பி இருக்கக்கூடிய ஆனந்த பாக்கியம், அதுதான் பரலோகராஜ்ய பாக்கியம், அதை அடையணும். அதை எப்போ பார்க்க பார்க்க முடியும் அப்படின்னு அதை தான் நம்ம எதிர்பார்த்துருக்கணும். பரலோக ராஜ்யத்துக்கு போனோம். ரெண்டாவது அவருடைய பிரசன்னம், அவர் வருவார் இல்லையா, அப்போது இந்த பூமியிலே அப்படி மகிமையோடு வரும்போது அதை வந்து நம்ம காணணும், அதை பார்க்கணும், அவருடைய அந்த தரிசனத்தை நம்ம காணணும். அதை தான் நம்ம காண்றதுக்கு முடியுமான்னு தான் பார்த்துட்ருக்கணும். அதை தான் நம்ம எதிர்பார்த்துருக்கணும். அதுக்கு சில குவாலி குவாலிஃபிகேஷன் வேணும். அதாவது என்னென்ன செய்யணுங்கிறது அந்த இதை வந்து அதுக்கு ரட்சிப்பை வந்து பெற்றுக்கொள்ளணும்னு பார்க்குறோம். அவபக்தி, லௌகிக இச்சைகள் இதெல்லாம் வெறுத்து தள்ளணும்னு பார்க்குறோம். தெளிந்த புத்தி உள்ளவர்களாக, நீதி உள்ளவர்களாக, தேவபக்தி உள்ளவர்களாக இருக்கணும் அப்படின்னு பார்க்குறோம். இந்த மாதிரியெல்லாம் செய்து அவருடைய பிரசன்னத்தை நம்ம காணக்கு நம்ம எதிர்பார்த்துட்ருக்கணும் அப்படின்னு. அந்த எதிர்பார்க்கு எதிர்பார்க்குதல் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, அதாவது எதிர்பார்ப்பு அப்படின்னா என்ன? நம்முடைய ஆசைகள், நம்முடைய விருப்பங்கள் இதெல்லாம் நிறைவேறணும்னு ஆவலாக காத்துட்ருக்கிறது. ஏதாவது ஒன்றை பெறணும், அந்த ஏதாவது ஆசைகளை பெறணும், ஏதாவது ஒன்றை பெறுறதுக்காக அவளோட நம்ம காத்திருக்கக்கூடியதான் எதிர்பார்ப்பு. அந்த ஆசை விருப்பம் எதுங்கிறத தான் பார்க்கணும். இது வந்து எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு குணம்தான் இந்த எதிர்பார்ப்பு. ஏதாவது ஒன்று எதிர்பார்த்துட்டு தான் இருப்போம் நம்ம. எதுக்கு எது எது எந்த சூழ்நிலையிலையும், ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அல்லது எல்லா சூழ்நிலையிலையும் ஏதாவது ஒன்று எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம். எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு குணம் இந்த எதிர்பார்ப்பு. நமக்கு பலருக்கும் பல விதமாக இருக்கும். எல்லாருக்கும் ஒன்று போல் இருக்காது. எனக்குள்ள எதிர்பார்ப்பு வேறு, மற்றவங்களுக்குள்ள எதிர்பார்ப்பு வேறு, உங்களுக்குள்ள எதிர்பார்ப்பு வேறு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். சிலைகளுக்கு சில சிலருக்கு வந்து பிள்ளைகளை குறித்த அந்த எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்புப்படி சிலருக்கு நடக்கும், சிலருக்கு நடக்காமலும் இருக்கும். பலருக்கு வந்து பிள்ளைகள் நல்ல சுகமாக இருக்கும், சுகம்பலம் ஆரோக்கியத்தோடு இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்களுடைய படிப்பை பற்றி அவங்க எதிர்பார்த்துட்ருப்பாங்க. படிப்பு எப்படி இருக்கணும்னு, வேலைவாய்ப்பு வேலை கிடைக்கணும்னு, குடும்ப வாழ்க்கையை பற்றி, பிள்ளைகளுடைய பிள்ளைகளை பற்றி இந்த மாதிரி அவங்க எதிர்பார்ப்பாங்க. அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எதிர்பார்ப்பு, ஒவ்வொருத்தருக்கும் என்ன எதிர்பார்ப்புங்கிறது அவங்கவுங்களுக்கு தான் தெரியும். அவங்கவுங்களே நினச்சி பார்த்தா தெரியும். நம்ம இங்கே வந்து ஆபிரகாமுடைய எதிர்பார்ப்பை பற்றி பார்க்க போகிறோம். ஆபிரகாமுடைய எதிர்பார்ப்பு என்னதுன்னு, அதாவது ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தார். அந்த விசுவாசத்தினால அவன் வந்து அவர் சொன்னதை நிறைவேற்றுவார் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தேன். ஆண்டவரை விசுவாசித்தான். அதனால் ஆண்டவர் என்ன சொன்னாரோ அதை வந்து அவர் நிறைவேற்ற வல்லவர் என்கிறத அவன் அவன் அதை நிறைவேற்றுவார், எப்போ நிறைவேற்றுவாரோ அப்படிங்கிறப்பல அவன் எதிர்பார்த்துட்ருக்கிறான். ஆண்டவர் என்ன சொன்னாருன்னா, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். உன் சந்ததியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். வானத்து நட்சத்திரங்களை போல பெரு பெருக பண்ணுவேன்னு சொல்லியிருந்தார் உன்னுடைய சந்ததி அப்படின்னு. ஆனால் இவன் இவனுக்கு என்ன கிடையாது, குழந்தை இல்லை. இந்த குழந்தை இல்லாத டைமில் வந்து இவர் இப்படி ஆசீர்வாத இந்த இப்படி நான் உன்னை பெருக பண்ணுவேன்னெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. அப்போ எபிரேயர் பதினொன்று பதினெட்டில் இன்னொன்று சொல்லியிருக்கிறாரு, ஈசாக்கினிடத்தில் உன் ச சந்ததி விளங்கும் என்று, ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. அந்த சொன்ன அந்த வார்த்தையை இவன் என்ன செய்கிறான், நம்புகிறான். நம்பி ஈசாக்கு பிறந்த பிறகு ஆண்டவர் வந்து அவனை பலியிடுறதுக்கு சொல்கிறாரு. ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும். அப்போது ஈசாக்குக்கு என்ன இருக்கும், சந்ததி இருக்கும். அது வந்து சொன்ன அந்த ஒரு வாக்குத்தத்தம். அந்த வா வாக்குத்தத்தத்தை இவன் நம்புகிறான். ஆனால் இப்போ அந்த நம்புகிற அந்த டைமில் இவர் ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, ஈசாக்கா நீ எனக்கு பலி செலுத்தணும். அப்போ இவன் என்ன செய்கிறான், அதுக்கு மறுப்பு தெரிவிக்கல, அப்படியே போகிறான். அவர் என்ன எந்த இடத்துக்கு போக சொன்னாரோ அந்த இடத்துக்கு போகிறான். போய் பலி கொடுக்குறதுக்கு எல்லா ஏற்பாடும் பண்ணி பலியும் கொடுக்க போகிறான். பலி கொடுக்குறான். ஏன்னா அவனுக்கு நம்பிக்கை. அவர் சொன்னார், ஈசாக்குன்றத்தில் உன் சந்ததி விளங்கும், நான் உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன், வானத்து நட்சத்திரங்களை போல் பூமியின் தூளை போல் பெருக பண்ணுவேன் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்கிறாரு. அப்போ சந்ததி இதுலேருந்து வந்தால் தானே பெருகும் ஐயங்கிறது. அதனால் பலி கொடுக்குறது மரு அவன் ஒருவேளை பலி கொடுத்து அவன் ஒரு செத்து போனான்னா கூட மருத்துவரிலிருந்து எழுப்ப தேவன் வல்லவராக இருக்கிறார் என்கிறது அவனுக்கு ஒரு எதிர்பார்ப்பு. எழுப்புவார், மரு செத்து போனால் கூட அவர் எழுப்புறதுக்கு வல்லவர் அப்படின்னு உள்ள இதில் அவன் என்ன செய்கிறான்னா பலி கொடுக்கறதுக்கு போகிறான். அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ? சொல்லி செய்யாமல் இருப்பாரா? சொல்லி இருக்கிறாரு, பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன், நட்சத்திரங்களை போல பெருக பண்ணுவேன். சொல்லி செய்யாமல் இருக்க மாட்டார் இல்லையா? அதனால் அவன் என்ன செய்கிறான்னா, அதுவும் இல்லை, ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது சந்ததியினுடைய ஆசீர்வாதத்தை பற்றியெல்லாம் அவர் சொன்னதுனால அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர் அப்படிங்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்பு இந்த ஆபிரகாமுக்கு இருந்ததுனால ஆண்டவருக்கும் அது விருப்பம். பலியிடகு எல்லாம் போய் அவன் வந்து இது பண்ணும்போது ஆண்டவர் தடுத்து நிறுத்துறாரு, கொல்லக்கு விடலை, அவனை காப்பாற்றுக்கிறாரு ஈசாக்கை. அப்புறம் உயிரோடு அவன் பெருகிறான். பலிபீடத்தில் வச்சு குத்த போகிறப்ப அப்போ தடுத்து நிறுத்தினதுனால, குத்து முன்னால் ஆண்டவர் தடுத்தார். அதனால் அப்புறம் அவன் வந்து உயிரோடு அவன் பெறுவான். அதுக்கு பதிலாக ஒரு ஆட்டை பலியிட்டான்னு வருது. இந்த மாதிரி இது அந்த ஆண்டவர் சொன்னதை அவர் நிறைவேற்ற வல்லவர் என்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்பு, விசுவாசத்தில் வந்த எதிர்பார்ப்பு, விசுவாசத்தினால வந்த எதிர்பார்ப்பு, ஆண்டவரை நம்பினால வந்த ஒரு எதிர்பார்ப்பு இந்த ஆபிரகாமுக்கு இருந்தது. இது விரும்பக்கூடிய ஒரு எதிர்பார்ப்பு, இது ஆபிரகாம் கிட்ட உள்ளது. அதுபோல் நம்மை குறித்து கர்த்தருடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு சில லிஸ்ட்டு பார்க்கலாம். நம்மை குறித்து ஆண்டவருடைய நம் நமக்கு எதிர்பார்ப்புகளெல்லாம் இருக்குது, நிறைய எதிர்பார்ப்புகளெல்லாம் இருக்குது. ஆனால் நம்மை குறித்து கர்த்தருடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதலாவது, நாம் வந்து பாவ வாழ்க்கையை விட்டு விட்டு மனம் திரும்பி கர்த்தருக்கென்று வாழ வேண்டும் என்கிறது ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு. அதை நம்ம நிறைவேற்றணும். பாவ வாழ்க்கையை விட்டு விட்டு கர்த்தருக்கென்று மனம் திரும்பணும், மனம் திரும்பி மனம் திரும்பி கர்த்தருக்கென்று வாழணும். ரெண்டாவது, அவர் தரக்கூடிய மனம் திரும்பும்போது மீட்பு கிடைக்கும், ரட்சிப்பு கிடைக்கும். அவர் தரக்கூடிய அந்த மீட்பை அல்லது ரட்சிப்பை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும்ங்கிறது. அப்புறம் என்ன பண்ண பார்க்குறோன்னா, அது மூலம் இப்படி மீட்பு ம அந்த ரட்சிப்பெல்லாம் பெற்றுக்கொண்டோன்னா நமக்கு ஒரு சந்தோஷம், மன மகிழ்ச்சி கிடைக்கும். அப்படியே நல்ல மன மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு வாழணும் நம்ம. அது அவருடைய எதிர்பார்ப்பு. அதுபோல் நம்ம வந்து மற்றவங்களுக்கு நன்மை செய்கிறவர்களாக நம்ம இருக்கணும், ஜீவிக்கணும் என்கிறதான். நம்ம மற்றவங்களுக்கு நன்மை செய்யணும், நன்மை கூட செய்யக்கூடியவர்களாக நம்ம வாழணுங்கிறது ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு. பிறரை பாவ அடிமைத்தனத்திலிருந்து வெளிக்கொண்டு வர உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். பாவ அடிமைத்தனத்தில் இருப்பாங்க நிறைய பேர், குடியிலையும் போதையிலையும் துன்மார்க்கத்திலையும் மோசமான செயல்கள்லையும் ஈடுபட்டு இருக்கக்கூடிய அந்த பாவ அடிமைத்தனத்தில் இருக்கக்கூடியவங்களை அந்த ப அடிமைத்தனத்திலேருந்து மீட்டு வெளியே கொண்டு வர்றதுக்கு அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும். பிறருடைய காயங்களை கட்டுகிறவர்களாக நம்ம இருக்கணும் அப்படின்னு அவர் எதிர்பார்க்குறாரு. பிறர் மீது குற்றம் சாட்டுகிறது, குறை சொல்லுகிறது போன்ற தீய செயல்களை நம்ம செய்யக்கூடாது அப்படின்னு ஆண்டவர் எதிர்பார்க்க எதிர்பார்க்கிறாரு. ஆனால் செய்கிறோம். பிறர் மீது குற்றம் சாட்டுகிறது, குறை சொல்கிறது, இதெல்லாம் செய்யக்கூடாத வேலைகள் செய்யக்கூடாது. தீய செயல்களை, இந்த மாதிரிப்பட்ட தீமையான செயல்களை நம்ம செய்யக்கூடாது. அதுபோல் கோள் சொல்லுகிறது, கோள் சொல்லக்கூடிய அந்த பாவத்தையும் செய்யக்கூடாது. பிறரை வார்த்தைகள் மூலமோ வேறு எந்த வகையிலையும் காயப்படுத்தாமல் இருக்கணும். அது ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு. வார்த்தைகள் மூலமோ அல்லது வேறு எந்த வகையிலையும் பிறரை என்ன செய்யக்கூடாதுன்னா காயப்படுத்தக்கூடாது. பிறருக்கு வந்து தீமை செய்யாமல் இருக்கணும். தீமை தீங்கு செய்யக்கூடாது மற்றவங்களுக்கு. அவங்க மேலே அன்பு காட்டணும். தீமை செய்கிறதுக்கு பதிலாக என்ன செய்யணும்னா அவங்கள நேசிக்கணும், அன்பு காட்டணும், பிறரை மதிக்கணும், மற்றவங்களை மதிக்கணும். அதுபோல் பெற்றோரை கனம் பண்ணணும்.
பிறர் குற்றங்களை மன்னிக்கணும். மன்னிப்பு குணம் வேணும். மதிக்கவும் செய்யணும். மற்றவங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்கன்னா அதை மன்னிக்கணும். அதுபோல் கர்த்தருக்கு பயந்து நடக்கணும். அவருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கணும். இதெல்லாம் நம்ம செய்ய வேண்டியது. அதுபோல் நற்கிரியைகளை செய்யக்கூடியவர்களாக நம்ம வந்து இருக்கணும். நற்கிரியைகளை செய்யக்கூடியவர்களாக நம்ம வந்து மாறணும். இதெல்லாம் நம்மகிட்ட இருந்து ஆண்டவர் எதிர்பார்க்கக்கூடியது. இது நம்ம செய்தோன்னா ஆண்டவருக்கு பிரியமாக இருக்கும். அவருக்கு பிரியமாக நம்ம வாழணும். அதுதான் நம்ம ஆண்டவர் எதிர்பார்க்கக்கூடியது. நமக்கு அது ஆசீர்வாதத்தை தரக்கூடியது. இந்த நற்கிரியைகளை, நல்ல குணத்தை நம்ம வெளிப்படுத்துகிறது எதுக்காக? ஏன் நம்ம இந்த நற்கிரியைகளை செய்யணும் அல்லது நல்ல குணங்களை நம்ம ஏன் வெளிப்படுத்தணும் அப்படின்னா, அது முக்கியமான ஒரு காரியம். ஏன் நம்ம நற்கிரியைகளை செய்யணும்? ஏன் நம்ம கர்த்தருக்கு விருப்பமானது அவர் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களை நம்ம செய்யணும் அப்படின்னா, சாத்தானால் நாம் மோசம் போகாதபடிக்கு நம்மை பாதுகாத்து கொள்ள. சாத்தானால் நம்ம மோசம் போய் விடக்கூடாது. மோசம் போகாதபடிக்கு நம்மை பாதுகாத்து கொள்கிறதுக்காக தான் நாம் வந்து இந்த மாதிரிப்பட்ட காரியங்களை எல்லாம், ஆண்டவர் விரும்பக்கூடிய காரியங்களை எல்லாம் நம்ம செய்யணும். அவருடைய சித்தத்தின்படி நம்ம நடக்கணும். இதையெல்லாம் தான் ஆண்டவர் வந்து நம்ம இடத்துல எதிர்பார்க்குறாரு. அதாவது கர்த்தருடைய சித்தம் செய்யாமல் அவருடைய சித்தத்துக்கு நம்ம எதிர்த்து நின்றால் சாத்தான் வந்து என்ன செய்வான்னா நம்ம பாவத்தில் விழ வச்சிருவான். ஒரு பாவம் செய்து அப்புறம் அடுத்தடுத்து பாவங்களை செய்து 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 கடைசியில் எப்படியே இழுத்துட்டு போவான், நரகத்துக்கு கொண்டு போய் போடுவான், நரகத்துக்கு போ கொண்டு போவான். அதனால் நம்ம வந்து என்ன செய்யணும்னா, ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை செய்கிறோமான்னு கவனமாக இருந்து அதே செய்து பிரியமில்லாத காரியங்களை செய்யக்கூடாது. அவருக்கு நம்ம இப்போ செய்கிற காரியம் பிரியமா அப்படின்னு யோசித்துட்டு தான் செய்யணும். அவருக்கு பிரியம் இல்லைன்னா அதை செய்யாதபடிக்கு அதை தவிர்த்து விடணும். பிரியம் உள்ள காரியங்களை தான் நம்ம என்ன செய்யணும்னா செய்யணும். அதை தான் பவுல அப்போஸ்தலர் வந்து கொரிந்தியருக்கு எழுதின ரெண்டாவது நிருபத்தில் ரெண்டாவது அதிகாரத்தில் அவர் சொல்லியிருக்கிறாரு. அதாவது அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஒருத்தவனுக்கு தீங்கு செய்து துக்கம் உண்டாக்குனால், தீங்கு செய்து தீங்கு செய்தால் என்ன வரும்? நமக்கு பயங்கர கஷ்டம் வரும், துக்கம் வரும், வேதனை வரும். அப்படி தீங்கு செய்து துக்கம் உண்டாக்குனால், யாராவது ஒருத்தர் உங்களுக்கு தீங்கு செய்து துக்கம் உண்டாக்குனால் நீங்கள் என்ன செய்யணுமா? அவனுக்கு மன்னித்து ஆறுதல் செய்ய வேண்டும். அவர் சொல்கிறது, நீங்கள் மன்னிச்சணும். ஒருவேளை தீங்கு செய்து துக்கம் உண்டாக்கிட்டா கூட நீங்கள் அவனுக்கு மன்னித்து அவனுக்கு ஆறுதல் செய்யணும். உங்கள் அன்பை அவனுக்கு வெளிப்படுத்தணும். அவன் கஷ்டம், உங்க தீங்கு செய்துட்டான், துக்கம் உண்டாக்கிட்டான்னு சொல்லிட்டு கடுப்பாக இருந்து அப்படி அவன்கிட்ட வெறுப்பையெல்லாம் காட்டிக்கிட்டு அவனுக்கு வேண்டாத வேலைகளை செய்யலாமான்னு யோசித்து செய்யாதபடிக்கு என்ன செய்யணுமா?
அவனை மன்னிக்கணும், மன்னித்து ஆறுதல் செய்ய வேண்டும். அப்புறம் என்ன செய்யணும்? உங்களுடைய அன்பை அவனுக்கு காண்பிக்கணும். அப்படி அந்த அன்பை அவனுக்கு காண்பிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்னு எதில் சொல்லியிருக்கிறாருன்னா ரெண்டு கொரிந்தியர் ரெண்டு பதினொன்றில் சொல்லியிருக்கிறாரு. அது வாசிக்கிறேன். சாத்தானால் நான் மோசம் போகாதபடிக்கு அப்படி செய்தேன், அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே என்று கூறுகிறார். அதாவது சாத்தானால் நான் மோசம் போகாதபடிக்கு அப்படி செய்தேன்னு சொல்கிறாரு. அப்போ அவரை யாராவது என்ன செய்திருப்பாங்க? தீங்கு பண்ணி ஒன்று செய்திருப்பாங்க, தீமை செய்திருப்பாங்க, துக்கம் கொண்டு வரும்படி பண்ணியிருப்பாங்க. அவர் என்ன செய்திருக்கிறாரு? மன்னிச்சிருக்கிறாரு, ஆறுதல் பண்ணியிருக்கிறாரு, அன்பை வெளிப்படுத்தி இருக்கிறாரு. ஏன்னா அவருக்கு தெரியும், இப்படி நான் அன்பை வெளிப்படுத்தாமல் இருந்தால் எனக்கு என்ன வரும்? சாத்தானால் மோசம் போய்விடுவேன் அப்படின்னு. அதனால் சாத்தானால் அப்படி, அதனால தான் அப்படி செய்தேன்னு சொல்கிறாரு. நாம் என்ன செய்யணும்? சாத்தானால் நாம் மோசம் போகாதபடிக்கு நம்ம வந்து அப்படி செய்ய வேண்டும். எப்படி செய்யணும்? அன்பை காட்டணும், மன்னிப்பை மன்னிக்கணும், ஆறுதல் செய்யணும். அப்புறம் அவனை இது பண்ணக்கூடாது, கோவப்படவோ எரிச்சல் படவோ காரியங்களை நம்ம அதுக்கு பதிலாக செய்யக்கூடாது. அதுதான் ஏன்னா சாத்தானால் நாம் மோசம் போகாதபடிக்கு நாம் அப்படி செய்ய வேண்டும். ஏன்னா அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. அவனுடைய தந்திரம் நமக்கு தெரியாதவைகள். தந்திரம்னா இப்படி தான் அவன் தந்திரம் பண்ணி நம்மளா கெடுப்பான் சாத்தான். இப்படி யாரையாவது வச்சு தீமை தீமையான காரியங்களை வச்சு துக்கம் உண்டாக்கி அவங்கள கோவப்பட வச்சு இந்த மாதிரி எல்லாம் காரியங்களை எல்லாம் செய்வான். சாத்தானுடைய வேலை இப்படி தான். சத்ரு சாத்தான் அவன் என்ன செய்வான்னா இப்படி யாரையாவது வச்சு தீங்கை உண்டாக்குறது, தீமை செய்கிறது. தீமை செய்து உடனே துக்கம் வரும். துக்கம் வந்ததுன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? நமக்கு வந்து உடனே அந்த ஆட்கள்கிட்ட இப்படி இப்படி பண்ணிட்டாங்களே ஒரு உரிமை உரும் உரிமிட்டு பகையும் விரோதமும் வைராக்கியமும் எல்லாம் வச்சுக்கிட்டு அந்த மாதிரிப்பட்ட கேரக்டர் உடனே ஆட்டோமேட்டிக்காக வரும். ஹியூமன் நேச்சர் அது வந்து வரும். ஆனால் அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. அதான் பவுலப்போஸ்தலர் சொல்கிறாரு, சாத்தானால் நான் மோசம் போகக்கூடாது. அப்படி ஒரு வேளை தீங்கு பண்ணிட்டாங்கன்னா உடனே என்ன செய்யணும்? ஆறுதல் செய்து மன்னித்து அன்பு காட்டிடணும். ஏன்னா அந்த பகை, விரோதம், வைராக்கியம் இதெல்லாம் வந்துன்னா இது என்னது? சாத்தானுக்கு ஒரு விதை. அந்த சாத்தான் அந்த விதைகளை போட்டு அவன் எங்கே எடுக்கிறான்? அவன் பகையில் இந்த அந்த மாதமாக பண்ண அவனை அன்பு காட்டி அவனை க ஆண்டவருக்குள்ளால வழி நடத்திடணும். அவனை எங்கே எடுத்து அவன் மூலம் நம்ம வந்து அவனுக்கு வலையில் சிக்க வைப்பான். அந்த பகை விரோதம் எல்லாம் வந்து அது சாத்தானுடைய அந்த விதைகள், அவனுடைய அந்த கண்ணி அவனுடைய தந்திரம், தந்திரமான செயல். அந்த தந்திரத்தில் நம்ம மாட்டிடக்கூடாது. அவனுடைய தந்திரங்கள் இதுதான். இதை நம்ம யோசித்துக்கிடணும். இப்படி யாராவது தீங்கு பண்ணிட்டாங்கன்னா உடனே அவங்கள்ட்ட கோபப்பட்டு மூர்க்கம் கொண்டு வைராக்கியம் வச்சு அவங்கள எப்போ பழி வாங்கணும்னெல்லாம் நினைக்கிறது அது சாத்தானுடைய தந்திரம். அந்த தந்திரத்தில் நம்ம விழுந்து விடக்கூடாது. சாத்தான் என்ன செய்வான்னா அந்த தந்திரத்தில் விழ வச்சு ஆனால் கடைசியில் நரகத்துக்கு நேராக கொண்டு போயிடுவான். அதுதான் அவனுக்கு தந்திரம். எப்படியாவது அவங்கள இப்படியெல்லாம் என்னத்தையாவது செய்ய வச்சு, எப்படி அவன் தந்திரமான வேலைகளை செய்ய வச்சு செய்ய வச்சு அவங்கள இழுத்துட்டு வந்து பாவம் செய்ய வச்சு, ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களை செய்ய வச்சு அது மூலம் நரகத்துக்கும் போகிறது, நிம்மதியான வாழ்க்கையும் போகும். ஒரு சமாதானமான வாழ்க்கையும் இருக்காது. நிம்மதியான வாழ்க்கை போச்சு. அப்புறம் ஒரு ஆசீர்வாதம், ஆண்டவர்கிட்டேருந்து வரக்கூடிய ஆசீர்வாதத்தையும் நம்ம இழக்க வச்சுருவோம். ஆண்டவரும் கரு கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடந்தால் தானே ஆசீர்வாதம் கிடைக்கும். அப்போ ஆண்டவர்கள் வழியை விட்டு பின்வாங்கி போயிடுவோம். இந்த மாதிரி கோபம் மூர்க்கம் எல்லாம் வரும்போது ஆண்டவர்கள் வழியை விட்டு பின்வாங்கி போகும்போது ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெறுறதுக்கு தகுதி இல்லாதவங்களாக மாறிடுவோம். அதனால் அந்த ஆசீர்வாதத்தை பெறுகிறதுக்கு தகுதி உள்ளவங்களாக எப்பொழுதும் இருக்கணும். ஒருவேளை சத்துரு சாத்தான் யார் மூலமாவது இப்படிப்பட்ட ஒரு துக்கமான காரியங்களை கொண்டு வந்து வேதனையை கொண்டு வந்திருந்தா நம்ம அதுக்கு ரிப்பீட்டாக என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு ஆறுதல் செய்து அவங்க செய்த தப்பை மன்னித்து அவங்கள்ட்ட அன்பு காட்டணுமா. அதுதான் ஆண்டவர் வந்து விரும்பக்கூடியது. மன்னிக்க மன்னிப்பு மன்னிக்காமல் அன்பு காட்டாமல் அப்படி ஏதாவது இருந்தால் சாத்தான் என்ன செய்வான், தந்திரமாக நுழைவான். அந்த வெறுப்பு விதைகளை எல்லாம் இருதயத்துலேயும் மனசுலேயும் உள்ளத்துலேயும் எல்லாம் போட்டுருவான். போட்டு அது விதையெல்லாம் முளைச்சி செடி வளர்ந்து நரம்பு நாடி நரம்பு எல்லாத்துலேயும் போய் பாய்சன் ஆக்கி நம்மளை அழிச்சிரும். அதனால் அந்த கசப்பு வெறுப்பெல்லாம் இருந்ததுன்னா அது ஒரு பாய்சன் தானே, உடம்பை கெடுக்கக்கூடிய ஒன்று. உருமிட்டு இருப்ப இருப்பாங்க சிலர் வைராக்கியத்தோட கசப்போட. அந்த கசப்பெல்லாம் அவங்களுக்கு உடம்பை தான் கெடுக்கங்கிறது அவங்களுக்கு தெரியலை. அப்படியே அந்த கசப்பு பாய்சன், ப கசப்புங்கிற பாய்சன் அப்படியே அவங்களுக்கு உள்ளத்தில் அங்கே அவங்க உள்ளத்துக்கு உள்ளால வந்து வெளியில் உள்ளவங்களுக்கு தெரியாது, ஆனால் அவங்களுக்கு தெரியும் கசப்பு. அது பாய்சன் அங்கே எங்கெங்கே இருக்கிறது. அது பாய்சன் வந்து என்ன செய்யணும்னா அவங்களோட உடம்பே என்ன செய்யணும்னா கெடுக்கும், அப்படியே கெடுத்துகிட்டே இருக்கும். அதனால் சாத்தானுக்கு அந்த பாய்சன் நம்ம உடம்புல வராதபடிக்கு நம்ம மன்னித்து அன்பு காட்டிட்டா போகிறோம், இது வராது. அப்போ சாத்தானுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. தந்திரங்களை தெரிஞ்சுக்கிடணும். தெரிஞ்சு அவனுடைய அடிமைத்தனத்திற்கு உட்பட்டு போகக்கூடாது. அதுலேருந்து நம்ம பாதுகாக்கப்படணும், பாதுகாத்துக்கிடணும், நம்மளே பாதுகாத்துக்கிடணும். ஏன்னா நம்மக்கிட்ட தான் இருக்குது எல்லாம். அந்த கசப்பு வெறுப்பு எல்லாம் வராமல் பாதுகாத்துக்கிடுறது நம்ம நம்ம பொறுப்பு. நம்ம தான் பார்த்து பார்த்துக்கிடணும். நம்ம சரீரத்தை நம்ம தான் பார்த்துக்கிடணும். பழி வாங்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குதே, அது எவ்வளோ மோசமான காரியங்கள். பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. நம்ம பழி வாங்கக்கூடாது. பழி வாங்க பழி வாங்கினேன்னு நம்ம நினச்சிட்டு கசப்பையும் வெறுப்பையும் எல்லாம் வச்சுட்டு இருந்தேன்னா அது நம்ம தான் கெடுத்துட்டு இருக்கோம். சாத்தானுக்கு அடிமைத்தனத்துக்குள்ளால போய் சாத்தான் வந்து வேண்டாத வேலைகளை எல்லாம் செய்ய வச்சு கடவுளுடைய ஆசீர்வாதத்தை நம்ம பெற விடாதபடிக்கு அதை தடுக்க. அதனால் அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது.
அதனால் அவனுடைய சதி வேலைகளில் இருந்தெல்லாம் நம்ம தப்பிக்கப்படணும்னா அதுக்கு எதிர்மாறான ஆண்டவருக்கு பிரியமானது நம்ம வந்து செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். அப்படி செய்து ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை தான் நம்ம பெற்றுக்கொள்ளணும். அவங்கள நேசிக்கணும். ஒரு வேளை தப்பு பண்ணிட்டாங்களா, தீங்கு செய்தாங்கன்னாலும் அவங்க வேதனை உண்டாக்கிட்டா கூட நேசிக்கக்கூடிய உள்ளத்தை நம்ம வந்து வளர்த்துக்கிடணும். அது நமக்கு நல்லது. ஆண்டவரை நம்ம ஆசீர்வதிப்பார். நம்ம ஆசீர்வ நம்ம ஆசீர்வாதத்தை தான் பெற்றுக்கொள்கிறவங்களாக இருக்கணுமே தவிர சாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியவங்களாக நம்ம இருக்கக்கூடாது, வாழக்கூடாது. சாத்தானுக்கு அடிமைத்தனத்துக்கு உட்பட்டு நம்ம இருக்கக்கூடாது. ஆண்டவருடைய அடிமைகளாக தான் இருக்கணும். ஆண்டவர் அவருக்கு பிரியமானது செய்து ஆண்டவருடைய அடிமைகள், ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நம்முடைய கரத்தில் இருக்குது இந்த தீய குணங்கள் எல்லாம் ஒன்றும் நம்மகிட்ட வராதபடிக்கு நம்ம பாதுகாத்துக்கிடுவோம். அதுதான் லூக்கா இருபத்தி ஒன்று பத்தொன்பதில் சொல்லியிருக்கு, உங்கள் பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்துக்கொள்ளுங்கள். பொறுமை வேணும் நமக்கு. அதுக்கு பொறுமையினால் உங்கள் ஆத்துமாக்களை காத்துக்கொள்ளுங்கள். இந்த சத்திர சாத்தானுடைய எந்த வஞ்சக செயல்களை நம்ம அண்ட விடாமல் இருக்கணும். அது கொஞ்சம் பொறுமை வேணும். பொறுமையினால் நம்முடைய ஆத்துமாக்களை நம்ம காத்துக்கிடணும். அதனால் ஒரு நீடிய பொறுமை உள்ளவர்களாக, அன்புள்ளவர்களாக, சாந்த குணம் உள்ளவர்களாக, சகிக்கக்கூடிய தன்மை உள்ளவர்களாக, விட்டு கொடுக்கக்கூடிய மனசு உள்ளவங்களாக, இதெல்லாம் வளர்த்து நம்மை பாதுகாத்துக்கிடுவோம். ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிறவர்களாக மாறுவோம். கடவுள்கிட்ட கடவுள்கிட்ட இருந்து தான் நமக்கு ஆசீர்வாதம் வேணும். சாத்தானுக்கு அந்த சாபம் வரக்கூடாது. நம்ம இதெல்லாம் சாத்தானுக்கு அடிமைத்தனப்பட்டு அப்படி இருந்தோன்னா சாபம் தான் வரும். சாத்தானுடைய அந்த அடிமைத்தனத்துக்கு உட்பட்டு சாபத்தை நம்ம வந்து வாங்கக்கூடாது. ஆண்டவருக்கு பிரியமாக நடந்து ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறவர்களாக நம்ம காணப்படணும். அதுக்கு ஆண்டவர் தான் கிருபை செய்யணும். ஆண்டவர் கிருபை தருவார், அவர் உதவி செய்வார். உதவி செய்கிறதுக்கு வல்லவர் அவர். அதான் அதாவது ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு, பூமியிலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். அவர் எவ்வளோ கஷ்டப்படுத்தினாங்க, அடித்து நொறுக்கி எல்லாத்தையும் அவர் சகிச்சு ஜெயித்தார். அதே போல் உபத்திரவங்கிறது சாத்தான் இருக்கிறது வரையெல்லாம் உபத்திரவம் வரும். நம்ம கவனமாக இருக்கணும். அந்த உபத்திரவம் உங்களுக்கு பூமியில் உண்டுன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். நான் உலகத்தை ஜெயித்த போல் நீங்களும் உலகத்தை ஜெயிக்கலாம். அதுக்கு உங்கள் கையில் தான் இருக்குது. அதனால் நீங்கள் ஆண்டவரை பற்றி கொண்டு, ஆண்டவருடைய ஹெல்ப்போடு தான், கடவுளுடைய உதவியோடு, அவருடைய கிருபை நமக்கு வேணும். அவருடைய கிருபையினால தான் நம்ம ஜெயிக்க முடியும். அல்லது நம்ம தனிப்பட்ட முறையில் ஜெயிக்க முடியாது. ஆண்டவரோடு உறவாடி, ஆண்டவர்கிட்ட ஜெபிச்சு, ஆண்டவர்கிட்ட ஐக்கியப்பட்டு, ஆண்டவரை நேசித்து, அவரோடு இருந்து அவருடைய அவரோட இருந்து கிருபையை பெற்று பெறணும். நமக்கு கசப்பு வெறுப்பெல்லாம் வந்து ஆண்டவரே இதை போக்குறதுக்கு எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொன்னால் அப்புறம் உடனே போகும். அந்த மாதிரி வேண்டாதது ஏதாவது இருந்துச்சுன்னா ஆண்டவரே அது இது எனக்கு இப்போ எனக்கு உமக்கு பிடி பிடிக்க அந்த உமக்கு விருப்பம் இல்லாதது என்கிட்ட இருக்குது, அது நீக்குங்க அப்படின்னு சொன்னால் அவர் நீக்குவார். அதனால் ஆண்டவரோட ஒரு ஐக்கியம் வச்சுக்கிட்டு ஆண்டவருக்கு பிரியமாக நடந்தால் அவர் நம் அவர் ஜெயித்தது போல் நாமும் அந்த உலகத்தை ஜெயிக்கிறதுக்குள்ள அந்த பலனத்தை வந்து அவர் தருவார். இந்த ஜெயம் பெற நமக்கு உதவி செய்வார், ஜெய வாழ்வு வாழ உதவி செய்வார்.
அதனால் அவருடைய எதிர்பார்ப்பை நம்ம நிறைவேற்றுகிறவர்களாக இருக்கணும். சாத்தானுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றக்கூடாது. இயேசு கிறிஸ்துவனுடைய எதிர்பார்ப்பு, கத் கர்த்தருடைய எதிர்பார்ப்பை நம்ம நிறைவேற்றுகிறவர்களாக நம்ம காணப்படணும். தீத்து ரெண்டு பதிமூணில் நம்ம முதல்ல பார்த்ததில் என்ன சொல்லியிருக்குன்னா, நம்ம எதுக்கு எதிர்பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, நாம் நம்பி இருக்கிற ஆனந்த பாக்கியத்தை பெறணும். ஆனந்த பாக்கியம்னா பரலோக பாக்கியத்தை பெறணும். அதை தான் நம்ம எதிர்பார்க்கணும். அடுத்தது இயேசு கிறிஸ்துவனுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலை, அதாவது மகிமையில் அவர் வரப்போகிறாரு, மகிமையாக வரப்போகிறாரு, மேகங்கள் மேலே மகிமையாக வரப்போகிறாரு, ரெண்டாம் வருகை. அதை தான் நம்ம எதிர்நோக்கி காத்திருக்கணும், அதை எதிர்பார்த்துட்ருக்கணும் தான் எதிர்பார்த்துட்ருக்கணும். இதுக்கு வந்து நமக்கு என்ன வேணும்னா கடவுளுடைய தயவு வேணும், தேவ தயவு, அவருடைய கிருபை அது வேணும். இந்த தேவ தயவு நம்ம எப்படி இருக்கணுங்கிறதையெல்லாம், என்னென்ன செய்யணும் என்னங்கிறதையெல்லாம் நமக்கு போதித்து தந்து நம்ம அவருடைய வருகைக்காக எதிர்பார்த்துட்டு இருக்க உதவி செய்கிறது அப்படின்னு பார்க்குறோம். அவருடைய மகிமையின் பிரசன்னமாகுதலை நம்ம எதிர்பார்க்கணும்னு சொல்லியிருக்கு இல்லையா? அந்த மகிமையின் பிரசன்னமாகுதல் வந்து எப்படி இருக்கும் என்கிறத வந்து ஒன்று தெசலோனிக்கேயர் நாலு பதினாறு பதினேழு அந்த வசனங்களில் சொல்லியிருக்கு. ஒன்று தெசலோனிக்கேயர் நாலு பதினாறு பதினேழில் என்ன சொல்லியிருக்குன்னா, ஆண்டவர் எப்படி வருவார், எப்படி அவருடைய மகிமையின் பிரசன்னம் எப்படி இருக்குங்கிறத சொல்லியிருக்கும். அதாவது karthar தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோடே கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம். இதுதான், இதுக்கு தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கணும். அதாவது ஆண்டவர் எப்படி வருவாராம்? ஆரவாரத்தோடு வரப்போறாராம், பிரதான தூதனுடைய கால சத்தத்தோடு வர்றாராம், தேவ காலத்தோடு, பிரதான தூதனுடைய சத்தம் தேவ காலத்தோடும் அப் வானத்திலேருந்து இறங்கி வரப்போகிறாரு. அதை தான் நம்ம பார்க்கணும். பார்க்குறதுக்கு எப்போ இறங்கி வருவார் அதை பார்க்குறதுக்கு நம்ம எதிர்பார்த்துட்ருக்கணும். அப்போ அப்போ கிரு முதல்ல அவர் வரும்போது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். யாரெல்லாம் ஆண்டவர் பிள்ளைகளாக இருந்து மரிச்சிருக்கிறாங்க இறந்துருக்கிறாங்களோ அவங்க முதல்ல எழுந்திருப்பாங்களாம். அதுக்கு பிறகு உயிரோடு இருக்கக்கூடிய நாம் என்ன செய்கிறோம்? கர்த்தருக்கு எதிர்கொண்டு போ அவர் வரும்போது எதிர்கொண்டு போகணும். எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல், வேறு எங்கேயும் இல்லை, வேறு எந்த இது ஆகாய விமானமோ அப்படி இப்படி எல்லாம் இல்லை, அல்லது வேறு வாகனங்கள் மூலம் இல்லை, மேகங்கள் மேலே என்ன செய்கிறோம்? அவர் அவர்களோடே கூட ஏற்கனவே இறந்தவங்க என்ன செய்யிருக்கிறாங்க, முதல்ல இழந்து போகிறாங்க இல்லையா, அவங்கள கூட என்ன செய்கிறேன்னா ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு மேகங்கள் மேல் ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம். அப்புறம் நம்ம அங்கே போன பிறகு கர்த்தரோட கூட இருப்போம் அப்படின்னு இந்த ஒரு மகிமையான அந்த பிரசன்னமாகுதல தான் நம்ம எதிர்பார்த்துட்டே இருக்கணும். வேறு எந்த எதிர்பார்ப்பும் நம்மகிட்ட இருக்கிறது வீணு, வே வேஸ்ட்டு, அது தேவையில்லை. இந்த உலகத்தில் எப்போ ஆண்டவர் வருவார், அந்த வருகையில் நாம் கூட போகணும். முதல்ல மருத்துவங்க போகிறாங்க, அப்புறம் நாமும் என்ன செய்கிறோம், உயிரோடு இருக்கக்கூடிய நா க நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேலே அவர்களோட கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இப்படி ஆண்டவரோட கூட இருக்க போகிறோம்.